அன்பு உடன்பிறப்பு அவர் பிறப்புகளே, இன்று முதல்வர் அவர்கள் நூற்று பத்து விதியின் கீழ் வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை சட்டப்பேரவையிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். உடன்பிறப்பின் உயிர் வடிவமாக திராவிட மாடல் நாயகன், சமத்துவத்தின் தலைமகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். மாநில சுயாட்சியை குறித்து, அதை மீட்டெடுப்பதை குறித்து ஒரு ஆய்வு நடத்துவதற்கான ஒரு உயர்மட்ட குழுவை மேனாள் நீதியரசர் குரியன் ஜோசப் அவர்கள் தலைமையில் மேனாள் ஐஏஎஸ் அதிகாரி அசோக் வர்தன் ரெட்டி, மேனாள் திட்டக்குழு துணைத் தலைவர் பேராசிரியர் நாகநாதன் அவர்களை உறுப்பினராக கொண்டு இந்த குழுவை அமைத்திருக்கிறார்கள். அமைக்கப்பட்ட பாதையின் ஊடாக பயணம் செய்வதென்பது மனிதர்களின் இயல்பு. ஆனால் பயணத்தின் ஊடாக லக்கை நோக்கி பயணிக்க ஒரு புதிய பாதை அமைப்பது தலைவர்களின் பண்பாக இருக்கிறது. ஏற்கனவே அமைக்கப்பட்ட பாதையில் பயணம் செய்வதென்பதை தாண்டி இலக்கை நோக்கி ஒரு ஒரு புதிய பாதையை அமைக்கிற மகத்தான தலைமை பண்போடு இருக்கிற நம்முடைய முதல்வர் இந்த அறிவிப்பை இன்று வெளியிட்டிருக்கிறார்கள். நாம் எண்ணி பார்ப்போம். நாடு விடுதலை அடைந்து சற்றேறக்குறைய எழுபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகிறதல்லவா? இன்று மாநில சுயாட்சிக்கான தேடலும் அதற்கான காலநிலையும் பொருத்தமும் மிக கூடுதலாக வெளிப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாடு விடுதலை அடைந்து இருபது ஆண்டுகளுக்குள்ளாகவே தான் ஆட்சி பொறுப்பேற்ற முதல் ஆண்டிலேயே மறைந்த நம் தலைவர் முத்துவேல் நம் தலைவர் கலைஞர் அவர்கள் மாநில சுயாட்சியை குறித்து ஆய்வு செய்து அதை வெளிக்கொணர ராஜ்மன்னார் குழுவை அமைத்தார்கள். எவ்வளவு தொலைநோக்கு பார்வையுடன் தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இன்று நாடே நம்முடைய முதல்வர் அவர்களை நம்பிக்கையோடு பார்த்து கொண்டிருக்கிறது. ஆளுநர் என்ற பொறுப்பு அரசியல் அமைப்பு என்ற அடிப்படையில் அது தொடருமானால் அது இருக்கும் வரை மதிப்பதென்பது நமது கடமை என்று கண்ணியத்தோடு ஏற்றுக்கொண்டு அதை வெளிப்படுத்தியவர் நம் முதல்வர் திராவிட மாடல் நாயகன் தளபதி அவர்கள். ஆளுநரோடு இணங்கி போக முடியுமே தவிர வணங்கி வாழ முடியாது என்பதை தெளிவாக தம்முடைய செயல்பாடுகள் மூலமாக நிரூபித்திருக்கிறார் நம் முதல்வர் தளபதி அவர்கள். இந்தியா ஒருமைப்பாட்டை கட்டமைக்க வேண்டும் அமைப்போடு இந்திய அரசியல் சட் அமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா என்ற ஒரு சமத்துவ தேசத்தை சனாதான பிடியிலிருந்து சமத்துவமற்ற பல்வேறு அமைப்புகளாக பிரிந்து கிடக்கிற இந்த நிலப்பரப்பை உடன்பிறப்பு உணர்வோடு கூடிய தேசிய உணர்வை ஊட்டி ஒரு தேசம் அமைக்க வேண்டும் என்கிற கருத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் முன்வைத்தார்கள். அதிலே யூனிஃபார்ம் என்ற சொல்லை பார்ப்போமானால் அரசியல் அமைப்பு சட்டத்தை திருத்த முடியாத பாஜக அமைப்பினர் தவறான முறையில் வியாக்கியானம் செய்து அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிர் திசையிலே இந்தியாவை நடத்தி செல்ல முயற்சிக்கிறார்கள். இந்திய மாநிலங்கள் இணைந்திருக்க தேவை இருக்கிறது. அதிகாரத்தால் இவற்றை பிரித்துவிடக்கூடாது என்பதிலே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். ராஜமன்னார் குழு தந்திருக்கிற பரிந்துரையை குறித்து இன்று நாம் அமைத்திருக்கிற இந்த உயர்நிலைக்குழு அறிக்கை வருவதற்கு முன்னதாகவே அதை பொருத்தி பார்க்க தேவை இருக்கிறது. அதை பொருத்தி பார்க்கக்கூடிய ஆளுமை நம் முதல்வர்களிடத்திலே இருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு திருத்தம் வேண்டும் என்று சொன்னால் நான்கில் மூன்று பங்கு மாநில ஆதரவு இருந்தால்தான் அமெரிக்காவின் அரசியலமைப்பு சட்டத்தை திருத்த முடியும் என்று ராஜமன்னார் தனது குழு அறிக்கையிலே அங்கே சுட்டிக்காட்டியிருந்தார். அதே போல ஒத்திசை பட்டியலில் இருக்கிறதை ஒன்றிய அரசு திருத்தம் கொண்டு திருத்தம் கொண்டு திருத்தம் கொண்டு வரும் வர விரும்பினால் அதை நிராகரிக்கவும் அதிலே திருத்தம் கொண்டு வரவும் மாநிலத்துக்கு உரிமை உண்டு என்று ராஜமன்னார் குழு பரிந்துரை செய்திருக்கிறது. மகத்தான வெற்றியை முதல்வர்கள் ஈட்டியிருக்கிறார்கள். சமாதானமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலப்பரப்பில் ஒன்றிய அரசு கனிம வளங்களை ஏலம் விடுகிறது. அரிதாப்பட்டியிலே அப்படி ஒரு நிலைமை வந்தபோது சட்டமன்றத்திலே முதல்வர் சிங்கமென எழுந்து கர்ச்சித்தார். நான் இருக்கும் வரை நடக்காது என்று சொன்னார். அந்த தெம்பும் அந்த கண்ணியமும் அந்த பேராளுமையும் நம் முதல்வர் அவர்களுக்கு இருக்கிறது. இது தமிழ்நாட்டுக்கான பாதை மட்டுமல்ல, ஒரு வலுவான இந்தியாவை உருக்கும் பாதையாக அமையும். நன்றி, வணக்கம்.